வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ளம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க வந்திருக்கோன்னா மீன் தான். இப்போ தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் மீன்காரனை மீன் கொண்டு வந்தாங்க. மீன் வாங்கினேன். சாலை மீன் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வாழை மீன் இருந்துச்சு. அப்புறம் துண்டு மீன், வெலை மீன்லாம் இருந்துச்சு. வெலை மீன் அரை கிலோ 150 ரூபா. வாழை மீன் வச்சுருந்தாங்க. சாலை மீன் வந்து 10 ரூபாய்க்கு 7 கொடுத்தாங்க. நான் 30 ரூபாய்க்கு வாங்கினேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு மீன். நல்லா பொடி சாலை. சாலை என்றைக்குமே அழகு தான். குழம்பு வச்சா செம்மையாக இருக்கும் சாலை மீன் குழம்பு. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி மீன் கிடைக்குமா? கிடைக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். எத்தனை ரூபாய்க்கு எத்தனை மீன் கொடுப்பாங்கங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ஏரியா பக்கம் கொஞ்சம் மீன் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் மலிவாகவே கிடைக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குதுன்னு. இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கணும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.